இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 1 சாமுவேலின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, அங்கே கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் சவுலை பார்த்து அமலேக்கையும் அவன் ஜனங்களையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் அழித்து போடுங்கள் என்று சொன்ன வார்த்தையை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சவுல் அமலேக் மீது படையெடுத்து செல்லுகிறார். அங்கே எல்லாவற்றையும் அழித்துவிட்டு ஒருவேளை ஆண்டவருக்கு பலி செலுத்தும்படியாய் அங்கே உள்ள கால்நடைகளை சிலவற்றை கொண்டு வருகிற ஒரு காட்சியை குறித்து நாம் வேதத்திலே பார்க்க முடியும். அப்பொழுது சவுல் சாமுவேலை நோக்கி, நீ சொன்னபடி நான் செய்துவிட்டேன் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் என் காதுகளிலே விழுகின்ற சத்தம் என்ன? ஒருவேளை அவை எங்கிருந்து வந்தது என்று தீர்க்கதரிசி சவுலை பார்த்து கேட்ட பொழுது, அதை ஜனங்கள் ஆண்டவருக்கென்று பலி செலுத்தும்படியாய் கொண்டு வந்தார்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எனவேதான் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லுகிறார். ஒரு மனிதன் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிகின்ற பொழுது அதிலே ஆண்டவர் பிரியமுடையவராக காணப்படுகிறார். எனவே சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து சொன்னார், கர்த்தர் ராஜ்ய பாரத்தை உம்மிடத்திலிருந்து நீக்கி போட்டார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, ஒருவேளை நாம் 1 சாமுவேலின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தை நாம் 15ஆம் அதிகாரத்தையும் 18ஆம் அதிகாரத்தையும் நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம், சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று ஜனங்கள் பாடுகின்ற ஆடுகின்ற ஆர்ப்பரிக்கின்ற அந்த சத்தத்தை சவுல் கேட்டு தாவீதை காய்பகரமாய் அவன் பார்த்தான் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீதோடு கூட நன்றாய் பேசினான், ஆனால் அவனை கொல்ல வேண்டும் என்று அவனுடைய உள்ளத்திலே எண்ணிக்கொண்டான். எனவே சவுலுக்குள்ளே ஒரு ஆவி வந்து அவனை அலக்களித்தபடினாலே தாவீது தன்னுடைய இசையை எடுத்து வாசிக்கிறார். அப்படி வாசித்து கொண்டிருந்த பொழுது சவுல் ஈட்டியால் ஓங்கி தாவீதை நோக்கி எரிகின்ற ஒரு காட்சியை குறித்தும் தாவீது விலகிவிடுகின்ற அந்த சம்பவத்தை குறித்தும் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தாவீது சாமுவேல் தீர்க்கதரிசியால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது இறங்கியிருந்தார். எப்பொழுது அவன் கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லையோ, எப்பொழுது அவன் தாவீதை காய்பகரமாய் பார்த்தானோ, அப்போதிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் அவனை விட்டு விலகி போனார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய சத்தத்திற்கு, கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளின் வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாமல் நடந்தால், அது மாத்திரமல்ல, ஒருவருடைய நம்முடைய வாழ்க்கையிலே நம்மோடு கூட இருக்கிற மனிதனுக்கு விரோதமாய் நாம் எண்ணுவோமே என்றால், செயல்படுவோமே என்றால், அடுத்த வசனம் நாம் 18ஆம் அதிகாரத்திலே பார்க்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனியத்திற்கு ஏதுவான பாவம். மன்னிக்கணும், 15ஆம் அதிகாரத்திலே நாம் அப்படி பார்க்க முடியும். எனவே அவன் தாவீதை காய்மகரமாய் பார்த்தபடியினாலே கர்த்தருடைய ஆவியானவர் அவனை விட்டு விலகி போனார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்திருப்போம், கர்த்தருக்கு பிரியமானதை செய்வோம். நம்மோடு கூட உடன் பழகி கொண்டு இருக்கிறவர்களுக்கு தீங்கு நினையாதபடிக்கு அல்லது ரெண்டகம் பண்ணாதபடிக்கு கர்த்தருடைய பார்வைக்கு எது சரியோ அதை நாம் செய்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் சவுலை விட்டு விலகினார். கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதை நிரப்பினார். சவுலின் ராஜ்யபாரம் நீங்கி போய்விட்டது. தாவீது அரசனாக மாறினான் என்று நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது. நாம் அடிக்கடி எண்ணிக்கொள்கிறோம், நாம் பேசுகின்ற காரியத்தை யாரும் அறியவில்லை என்று சொல்லி. ஆனால் கர்த்தருக்கு முன்பதாக எல்லாம் வெளியரங்கமாக இருக்கிறது. அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. எனவே நாம் உள்ளதை உள்ளதென்று பேசுவோம். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு பிரியமாய் செயல்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.